நிகழ்ச்சியை விட்டு கடந்த நடிகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவரு பவிந்திரா அவர்கள் கிட்ட லவ் பாட்ற மாதிரி பண்ண விஷயங்கள் உண்மையா இல்ல பொய்யா அப்படின்றத பத்தியும் ரொம்பவே வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காரு அதுல அவரு அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி

இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழவி கமெண்ட் செக்ஷன்ல மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம பண்ணுங்க